இது வந்து என்ன வண்டினா ஸ்கூட்டி பெப்பு வண்டி. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க பேக்கில் வந்து கட கடக்குன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆமாம், இதுதான் கியர் பாக்ஸு. ஆமாம், அது வந்து கிளச்சு பெல்லு. ஆமாம், கிளச்சு பெல்லு ஷூவும் தான் இருக்குது. ஆமாம், இதில் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்ன சவுண்டுன்னு உள்ளே பிரித்து பார்த்தோம்னா கியர் பாக்ஸில் ஆயிலே இல்லாமல் ஓட்டியிருக்காங்க. ஆயில் இல்லாமல் ஓட்டினனால என்ன ஆயிடுச்சுன்னா, இது இல்லாமல் ஓட்டினனால இருக்கா ஆயில் இல்லாமல் ஓட்டினால இந்த இந்த பல்லு அடி ஆயிடுச்சு. இந்த பல்லு இந்த சாப்பிட்டு அடி ஆயிடுச்சு. இந்த அடி ஆயிடுச்சு தெரிஞ்சிருக்கா? வளைஞ்சு வளைஞ்சிருக்கு பாருங்க, ஆயில் இல்லாமல் ஓட்டினால. அதனால் வந்து ஸ்கூட்டி கியர் பாக்ஸ்னால் இல்லை நூறு எம்எல் ஆயில் வரும். கியர் பாக்ஸ் ஆயில் தனியாக இருக்குது, அது வாங்கி ஊற்றிக்கிருங்க. சவுண்டு வித்தியாசமாக எதுவும் கேட்டாலும் இது இது பண்ணிடுங்க, கலட்டி உள்ளே பார்த்து மாற்றி விட்டுருங்க. ஏன்னா அடுத்தடுத்து அடி ஆக்கிரும். அதனால இப்போ இந்த இருக்குது புதுசு ஒரிஜினல் தான், சாப்பிட்டு தனியாக இருக்குது, இதாக தனியாக இருக்குது. ஆமாம், இது எவ்வளோ ரேட்னாக்க எம்ஆர்பி ஒன்று வந்து நானூற்றி அறுபது ரூபா. இது சாப்பிட்டு இது எவ்வளவு? ஐநூற்றி இருபத்தாறு ரூபா ஒரிஜினலு. ஆமாம், ஏதாவது போச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொருளை மாற்றிக்கணும். முக்கியமாக நீங்கள் கியர் பாக்ஸு ஆயிலை மாற்றிடுங்க அடிக்கடி. என்ன மாற்றுறீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். சவுண்டு வித்தியாசம் கேட்கும், கேட்கும் போது ஆயிலை ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய எல்லாம் ஒன்றும் பாதிப்பு வராது. சவுண்டு கேட்டு நீங்கள் கவனிக்காமல் ஓட்டினா தான் இந்த மாதிரி வரும் கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே எடுக்கவே சீக்கிரமாக வராது. அது முதல்ல சிம்பிள்லாம் காட்டும், சவுண்டு வந்து எல்லாமே வித்தியாசம் காட்டும். எதையுமே நீங்கள் கவனிக்காமல் ஓட்டும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் கியர் பாக்ஸ் ஆயில்லாம் இருந்துச்சுன்னா நூறு எம்எல் தான் வரும், வாங்கி ஊற்றிக்கிடுங்க. அவன் ஊற்ற ஊற்றாமல் ஓட்டுனீங்கன்னா அதிக செலவு வந்துடும் அப்போ உங்களுக்கு. ஆமாம், ஓகே, இது மாட்ட போகிறேன். ஓகே, லைவ் வீடியோ போட்டு தான் மாட்டுவோம்னு நினச்சேன். கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால இந்த ஷார்ட் வீடியோ மட்டும் போடுறேன். ஆமாம்.